ஆளுநர் அவர்களை சந்திச்சு ஒரு மனு கொடுக்கறதுக்கும் காலையில தான் நியூஸ் வந்துச்சு, மதியானம் 1 மணிக்கு சந்திக்கிறார். எப்படி உடனுக்குடன் ஆளுநர் வந்து அவருக்கு நேரம் ஒதுக்குனாரு?
governor ஐ போய் பார்த்தாரா இல்ல ஒருவேளை பனையூருக்கு governor வருவாராங்கிற மாதிரிலாம்? ஏன்னா அவர் எப்பவுமே வெளியே போறது ரொம்ப சந்தேகமா இருக்கும். ஆளுநர் பதவி ஏன் அப்படின்னு கேட்டாரு மாநாட்டுல. அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துல பொறுத்த வரைக்கும் விஜய் ரொம்ப லேட்டு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அது ஒரு பெருசா எடுபடாது.
edapadi அவர்களுக்கும் annamalai அவர்களுக்கும் தனிப்பட்ட முறையில தான் பிரச்சனை, கட்சிகளுக்கு இடையே வந்து பிரச்சனை இல்லை.
அதிமுக bjp கூட்டணி தான் 2026 தமிழக சட்டமன்ற தேர்தல்ல. அதுல மாற்று கருத்து. விஜயை வச்சுதான் திமுகவுக்கு குடைச்சல் கொடுக்கணும் அப்படிங்கறதான் பாஜக மேலிடத்துடைய ஒரு அசைன்மெண்ட். விஜயும் அதிமுகவும் பிரிச்சா கண்டிப்பா திமுக தான் சாதகமா இருக்கும். அதனால ஆந்திரா வேற தமிழ்நாடு வேற அரசியலை பொறுத்த வரைக்கும்.
annamalai அவர்களுடைய சாட்டையடி கோமாளித்தனங்கள் எல்லாம் அன்புமணி ராமதாஸ் அந்த சண்டையில காணாம போயிடுச்சு. இப்போ ரெண்டாவது நாள் மூணாவது நாள்லாம் சாட்டை எடுத்து அடிச்சாரா? ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக ETamil News தலைமை ஆசிரியர் செந்தில் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் சந்திரன். வணக்கம்
சார். திமுக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அண்ணன் வர்றேன் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, தமிழ்நாடு பெண்கள் எல்லாம் பாதுகாப்பாக இருப்பீங்க அப்படின்னு விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு அவரோட கைப்பட ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாரு தமிழ்நாட்டு பெண்களுக்கு.
கடிதம் எழுதியிருக்காரு.
அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆளுநர் அவர்களை சந்திச்சு ஒரு மனு கொடுக்கறதுக்கும் காலையில தான் நியூஸ் வந்துச்சு, மதியானம் 1 மணிக்கு சந்திக்கிறார். எப்படி உடனுக்குடன் ஆளுநர் வந்து அவருக்கு நேரம் ஒதுக்குனாரு, இது எல்லாமே பின்னாடி திட்டமிட்டு செட் பண்ண பண்றதா அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. அடுத்து உடனே பார்த்தீங்கன்னா annamalai அவர்கள் விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கிறார். இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, முதல் விஷயத்த நம்ம பார்த்துக்கலாம். governor ஐ போய் பார்த்தாரா இல்ல ஒருவேளை பனையூருக்கு governor வருவாராங்கிற மாதிரிலாம்? ஏன்னா அவர் எப்பவுமே வெளியே போறது ரொம்ப சந்தேகமா இருக்கும் அவருக்கு. அது ஒரு பெரிய கஷ்டமா நினைச்சிட்டு இருந்தாரு. பரவாயில்ல, அது வரைக்கும் நம்ம சந்தோஷம் பண்ணோம். governor ஐ போயாவது போய் பார்த்துருக்காரு என்ன அதுக்கு அதனால நம்ம வந்து நம்ம விஜயை வந்து நம்ம நன்றி சொல்லணும் ஃபர்ஸ்ட். பட் வந்து அதாவது அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த அந்த இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கோர்ட்டுக்கு போயிடுச்சு. கோர்ட்டு சில டைரக்ஷன் கொடுத்துருக்கு, கேசஸ் ப்ராசஸ் போயிட்டு இருக்குது. என்ன இதுல அரசியல் அட்லீஸ்ட் பண்றது பண்ணீங்க. நான் ஒரு 5 நாளைக்கு முன்னாடி நீங்க ஏதாவது அரசியல் பண்ணிருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும். நான் விஜய சொல்றேன்.
ம், ம்.
ஒண்ணு ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கலாம், இதே கடிதத்தை அப்ப பண்ணிருக்கலாம், governor அன்னைக்கு பார்த்துருக்கலாம்.
ம்.
என்ன ரொம்ப லேட்டு, கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழிச்சு பண்றதுங்கிறத வந்து இது அரசியல்லையும் அரசியல் பண்றாங்க எல்லாமே, அதுலயும் லேட்டான அரசியலா இருக்கே அது விஜய் இது.
ம்.
அப்படிதான் நான் பாக்குறேன் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும்.
ம்.
ஒண்ணு அன்னைக்கே அவர் ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கணும், இல்லையா அந்த கடிதம் எழுதிருக்கலாம், இல்ல governor ட்ட போய் கொடுத்துருக்கணும் அது. ஏன்னா ரெண்டாவது ஒரு விஷயம், இந்த governor அதாவது நீங்க எப்பயுமே பாத்தீங்கன்னா துணைவேந்தர் தான் யூனிவர்சிட்டியோடைய ஒரு ஹெட் ஆஃப் the department அவர் தான்.
ம்.
நீங்க governor ங்கிறது வந்து அவரு வேந்தர் தானே ஒழிய, பட் அவருக்கு வந்து பெரிய அதிகாரம் கிடையாது இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும்.
ஆமா. ம்.
அவரால் பெரிய இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுக்க முடியாது, வேந்தர் தான் கொடுக்க முடியும். பட் ரெண்டாவது நல்லா பாத்தீங்கன்னா ஆளுநர் பதவி ஏன் அப்படின்னு கேட்டாரு மாநாட்டுல விஜய்.
விஜய்.
என்ன ஆமா, போட்ட தீர்மானங்கள்ல அநேகமா எனக்கு நினைக்கிறேன் 9வது 10வது தீர்மானம் நினைக்கிறேன். அது வந்து ஆளுநர் பதவி ஏன்?
ம்.
ஏன்னா எதிர்கட்சிகள் ஆட்சி செய்யும் மாநிலங்கள்ல governor கள் செய்யற விஷயங்கள்ல எல்லாத்துக்குமே அது மக்களுக்கு தெரியும். அதனால ஆளுநர் பதவி ஏன் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கு அப்படின்னு ஒரு தீர்மானமே தவெக மாநாட்டுல தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க.
ம்.
இப்படி ஒரு சூழ்நிலையில போய் governor எதுக்கு போய் பார்த்தாரு அவரு? இந்த விஷயத்துல governor ஆல என்ன பண்ண முடியும்?
ம்.
ஏன்னா கோர்ட்டுக்கு போயிடுச்சு, கோர்ட்டு சில டைரக்ஷன் கொடுத்துட்டு இருக்கு. ஏன்னா கோர்ட்டு சிபிஐ வேண்டான்னு சொல்லிட்டு ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை போட்டு அதான் விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. இது என்ன விஜய் எதிர்பார்க்கிறாரு அப்படின்னு தெரியலையே.
ம்.
ஒரு கிளியரா இருக்கணும். இப்போ இந்த அறிக்கையிலேயே இது கோர்ட்டு விசாரிக்குது, இது நல்ல முடிவு இருக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம். என்ன இந்த தமிழ்நாட்டுல நம்ம வந்து உடன்பிறப்புகளேங்கிற ஒரு டைட்டில் வச்சு கடிதம் பார்த்துருக்குறோம். எம்ஜிஆருடைய ரத்தத்தின் ரத்தமான அன்பு உடன்பிறப்புகளே அந்த மாதிரி அவருடைய கடிதங்களையும் பார்த்துருக்குறோம்.
ம்.
இப்ப நம்மால் வந்து விஜய் வந்து தங்கைகளுக்கு அண்ணன் எழுதிய கடிதத்தை இன்னைக்கு நம்ம பார்த்தோம்.
ம்.
அதுல என்னன்னா கையெழுத்து அவருடைய கையெழுத்திலேயே கடிதத்தை போட்டிருக்காரு.
ம்.
ஒருவேளை அது சென்டிமெண்டா கொண்டு போகணும்னு நினைக்கிறாரான்னு தெரியல. பட் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துல பொறுத்த வரைக்கும் விஜய் ரொம்ப லேட்டு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அது ஒரு பெருசா எடுபடாது அப்படின்னு தான் என்னுடைய பார்வையா இருக்கு.
ம். கண்டிப்பா. இன்னைக்கு தவெக கட்சியை சார்ந்த பெண்கள் வந்து விஜய் அவர்கள் எழுதின அந்த கடிதத்த வந்து எல்லா பக்கமும் விநியோகிக்கிறாங்க பெண்கள்ட்டெல்லாம். அண்ணா யூனிவர்சிட்டி முன்பு வந்து ஒரு போராட்டம் நடத்த போறாங்க அப்படின்னு இப்ப காவல்துறை சில நபர்கள வந்து தடுத்து நிறுத்தி இருக்கிறாங்க. இன்னைக்கு நேற்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா, சென்னையில இருக்கக்கூடிய பிரபலமான மால் ஒண்ணுல வந்து அதிமுகவினுடைய ஐடி விங்கை சார்ந்தவர்கள் யார் அந்த சார் அப்படின்னு ஒரு கேப்ஷனோட பதாகைகளை ஏந்திட்டு போராட்டம் ஒரு குரல் எழுப்பியிருக்கிறாங்க. அது வந்து ஒரு பகுதியில செய்திகள்ல வந்து வைரல் ஆச்சு. ஸோ இன்றைக்கு தவெக வந்து களத்துல குதிச்சிருக்குது. நேத்து அதிமுக பண்ணுனதையும் annamalai அவர்கள் வந்து பாராட்டினாரு. இன்றைக்கு விஜய் அவர் பண்ணியிருக்கிறதையும் பாராட்டுறாரு. ஒரு மாதிரி ஒரு குழு, ஒரு கூட்டணி வந்து சங்கமிக்குதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழும்புது. இது அந்த கோணத்துல அதை பார்க்கலாமா? நீங்க எப்படி நினைக்கிறீங்க அதை?
கண்டிப்பா கண்டிப்பா. நீங்க அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. அதிமுக bjp கூட்டணி தான் 2026 தமிழக சட்டமன்ற தேர்தல்ல, அதுல மாற்று கருத்து கிடையாது. அது அந்த அந்த சமயத்துல மாநில தலைவரா விஜய் இவரு annamalai இருப்பாரா அப்படிங்கிறதா ஒரு கேள்விக்குறி. இதை பத்தி நம்ம நிறைய பேசியிருக்கோம்.
ம்.
என்ன, அதனால இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும், ஏன்னா வழக்கமா governor ஐ போய் பார்க்க வேண்டியவர் annamalai தான், அவர் தான், அவர் போல. பட் நான் கேள்விப்பட்ட விஷயத்துல எம்எல்ஏக்கள் எல்லாம் governor ஐ பார்க்கறதுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டதாகவும் கிடைக்கல அப்படின்னு ஒரு தகவல் சொல்றாங்க.
ம். ஓகே.
ஃபர்ஸ்ட் annamalai கேட்கிறாரு, annamalai பார்க்க அவர் தவிர்க்கிறார். யாரு? governor.
ஆளுநர்.
அடுத்தது ஆமா ஆளுநர். என்ன, அதுக்கு அடுத்த கட்டமா பாஜக எம்எல்ஏக்களையும் பார்க்கறத தவிர்க்கிறாரு ஆளுநர். பட் இந்த நிலையில உடனே நேத்து கேட்டு இன்னைக்கு விஜய்க்கு வந்து உடனே அப்பாயின்மெண்ட் கிடைக்குது.
ம்.
இதே ஒரு அரசியல் வித்தியாசமா இருக்குது.
ம்.
இப்போ ஆளுநருக்கும் annamalaiக்கும் என்ன பிரச்சனைங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஏன்னா ஆளுநர் வந்து கிட்டத்தட்ட அவர் இப்பதான் போய் சமீபத்துல இவரை பிரைம் மினிஸ்டர் பார்த்துட்டு வந்தாரு, எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தார். பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் டிஸ்டன்ஸ் ரொம்ப அதிகமாகுது.
ம்.
யாருக்கு? annamalaiக்கும் ஆளுநருக்கும். சுத்தமா அவாய்ட் பண்றாரு ஆளுநர் annamalaiயை.
ம்.
அது ஒரு பெரிய கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்கு. நீங்க கேட்ட மாதிரி கண்டிப்பா 2026ல பாஜக அதிமுக கூட்டணிங்கிறது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம்.
ம்.
ஸோ ஒருவேளை நம்மளை தவிர்த்து வேற ஒரு கூட்டணி அமைச்சிருந்தா நம்மளுக்கு ஒரு சங்கடம்னு நினைக்கலாம். யாரு? annamalai. அதனாலேயே இப்பயே அவர் துண்டை போட்டு ஒரு கதையை ஒரு பாராட்டுங்கிற ஒரு பேர்ல இறங்கிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். நான் அப்படிதான் நினைக்கிறேன் இந்த விஷயத்துல.
ம். இப்போ அதிமுக edapadi அவர்களுக்கும், annamalai அவர்களுக்கும் தனிப்பட்ட முறையில தான் பிரச்சனை.
ஆமா,
கட்சிகளுக்கு இடையே வந்து பிரச்சனை இல்ல அப்படிங்கிறது தான் நம்ம நெறைய பேசியிருக்கிறோம். அவர்கள் தரப்புல இருந்து வரக்கூடிய ஒரு மறைமுக செய்திகளுமே அதுதான் அப்படின்னு பார்க்கிறோம். இப்ப விரைவில் annamalai ஒண்ணு மாற்றப்படலாம். அப்படி இல்லைன்னா அதிமுகவோட கூட்டணியா இருக்குதுன்னா annamalaiய தலைவர் பதவியில வச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டீல் போனாலும், இன்றைக்கு இந்த மாதிரியான ஒரு சம்பவத்துல ஒரு பிரதான எதிர்க்கட்சியாக அதிமுக தான் முதல்ல ஆளுநரை பார்த்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து புகார் கொடுத்திருக்கணும். விஜய் முந்திக்கிறாரு அப்படிங்கிறதுல பின்னணியிலிருந்து bjp இயக்குகிறதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. ஏன்னா அதிமுகவை ரீப்ளேஸ் பண்றதுக்கு தான் விஜயை வந்து களம் இறக்கி இருக்கிறது பாஜக அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிறது. ஏன்னா இந்த தேர்தலில் திமுகவை தோற்கடிக்கிற அளவுக்கு விஜய்க்கு வந்து இது வருமா அப்படின்னு தெரியல. பட் ஃபியூச்சரை வந்து கணக்குல வச்சு கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
ஆமா, இது அதாவது விஜய் வந்து annamalai இந்த லண்டன் படிக்க போயிருந்தார்ல, அந்த டைம்லயே வந்து ஆளுநரை பாக்குற மாதிரி ஒரு பெரிய தகவல் சொன்னாங்க.
ம்.
அப்போ அந்த முறை வந்து விஜய் போய் பார்க்க போறாரு, ஆளுநரை பார்க்க போறாரு, சில அசைன்மெண்ட் ஆளுநர்கிட்ட கொடுத்துருக்காங்க, அது சம்பந்தமா டிஸ்கஷன் இருக்கு அப்படின்னு நம்ம கிட்டத்தட்ட நாளைக்கு போறாருன்னே சொன்னாங்க. பட் என்ன காரணத்தினாலேயோ போய் பார்க்கல, ஆளுநரை போய் விஜய் பார்க்கல.
ம்.
இது சம்பந்தமா நம்ம கூட செய்தி பண்ணோம், இது தமிழ்ல செய்தி பண்ணோம், ஆளுநரை போய் பார்க்கறாரு அப்படின்னு போட்டோம்.
ஆமா.
ஒருவேளை ரகசியமா பார்த்தாங்களான்னு யாருக்கும் தெரியாது, அதை யாரும் கன்ஃபார்ம் பண்ண முடியாது அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும்.
ம்.
பட் மீன் டைம் நம்ம நினைக்கிறோம் அதிமுக போய் governor ஐ பார்க்கலையே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்பாயின்மெண்ட் கேட்டு இல்லாம இருந்திருக்கலாம், இது வெளியே தெரியாதுல்ல ஒண்ணு.
ம். ம்.
ஏன்னா நம்மளுக்கு கேள்வி கிடைத்த தகவல் வந்து annamalai கேட்டாரு, annamalai தரல.
ம்.
பாஜக எம்எல்ஏக்கள்கிட்ட கேட்டாங்க, எம்எல்ஏக்களுக்கும் தரல அப்படின்னு ஒரு தகவல் சொல்றாங்க. அதனால அதிமுகவுக்கும் தர்றதுக்கு மறுத்திருக்கலாம் ஆளுநர் மாளிகை.
ம். ஓகே.
விஜய்ங்கிறது நீங்க அடுத்த ஆப்ஷன் இப்போ அவங்களுக்கு. விஜயை வச்சுதான் திமுகவுக்கு குடைச்சல் கொடுக்கணும் அப்படிங்கிறதான் பாஜக மேலிடத்துடைய ஒரு அசைன்மெண்ட், அது அஜெண்டா.
ம். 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 ம்.
அந்த அடிப்படையில தான் ஃபர்ஸ்ட் ஒரு ப்ரிஃபரன்ஸ் அவருக்கு கொடுத்து, ஏன்னா நீங்க ஏற்கனவே bjp மற்ற இந்த அதிமுகவுமே இந்த விஷயத்துல ரொம்ப வீக்கா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்றாங்க. ஐபி ரிப்போர்ட் பிரகாரம் பாத்தீங்கன்னா திமுகவை எதிர்க்கிற அளவுக்கு இன்னைக்கு பவர்ஃபுல்லா இருக்காங்களா யாருன்னு பார்த்தா யாரும் இல்லை.
ம். ம்.
ஸோ விஜயை கையில எடுத்து 2026க்குள்ள ஏதாவது சில விஷயங்களை பாஜக தலைமை பெரிய லெவல்ல முயற்சி பண்ணலாம். அதுக்கு இது ஒரு ஆச்சாரமா கூட இருக்கலாம், அதுல ஒண்ணும் மாற்று கருத்து கிடையாது.
கண்டிப்பா. இப்போ அதிமுக எதிர்க்கட்சியாக செயல்படல அப்படின்னா, விஜய் வந்து முன்னேறி வர்றாரு அப்படின்னா, திராவிட கட்சிகளுடைய பாரம்பரியம் அப்படிங்கிறது அந்த செயின் வந்து உடையுது. அப்படி அதை உடைச்சிட்டாலே எளிதாக தேசிய கட்சிகள் வந்து உள்ள ஊடுருவிடலாம் அப்படிங்கிற ஒரு நினப்போட தான் பாஜக இருக்குதுன்னு சொல்றாங்க. எப்படி வந்து பவன் கல்யாண், சந்திரபாபு நாயுடு கூட்டணியை உருவாக்கி ஜெகன்மோகனை பாஜக வந்து கூட இருந்தே குழி பறிச்சு தோற்கடிச்சாங்களோ, அது மாதிரி இங்கேயும் அந்த மாதிரி ஒருவேளை விஜய் ஒரு சைடு ஓட்ட பிரிச்சாலும், பாஜக அதிமுக கூட்டணி பிரிச்சாலும், தேர்தலுக்கு பிந்தைய கூட்டணி மாதிரி ஒரு கணக்கு கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு திட்டமும் இருப்பதாக சமூக வலைதளங்கள்ல பெரும்பாலும் அரசியல் திறனாய்வாளர்கள் மத்தியில ஒரு பேச்சு இருக்குது. அதற்கெல்லாம் சாத்தியம் இருக்கிறதா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. நீங்க எப்படி அதை பாக்குறீங்க?
இல்ல இல்ல, ஆந்திர கள நிலவரம் வேற. ஏன்னா நீங்க ஜெகன்மோகன் வந்து அவரு கிட்டத்தட்ட ஒரு யாரையுமே அனுசரிச்சு போகல.
ம்.
அவரு கொடுத்த மிகப்பெரிய வாய்ப்பை அவர் வந்து இழந்துட்டாரு. ஒரு bjp யோட கூட ஒரு பெருசா அனுசரிச்சு போல, யாருமே அனுசரிச்சு போல.
ம்.
மத்திய அரசோட அனுசரிச்சு அவர் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல என்ன அப்படி ஒரு காட்டிக்கிட்டார். ஒரு தோற்றத்தை எப்படி ஏற்படுத்தினார்னா, bjpயோட அனுசரணையா இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டாரு, modi யோட ரொம்ப க்ளோஸா இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டாரு. அடுத்தடுத்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா நம்மளை விட்டா இங்க ஆளே இல்லைங்கிற மாதிரி அவர் ஒரு ஸ்டேஜ்ல தாந்தோன்றித்தனமாக சில விஷயங்கள் செய்ய ஆரம்பிச்சார்.
ம்.
அதோட விளைவு தான் அது இன்னைக்கு. அதனால தமிழ்நாட்டுடைய அரசியல் நிலவரத்தையும் ஆந்திராவுடைய முடிவுகளையும் நம்ம வந்து ஒப்பிட்டு பார்க்க முடியாது.
ம்.
அந்த கள நிலவரம் வேற, இங்க வேற, சூழ்நிலை வேற. அதனால நீங்க விஜய் வந்து ஒரு பெரிய கணிசமான வாக்குகளை பிரிச்சு, அதே மாதிரி எதிரடியா இருக்கிற அதிமுக பாஜக கூட்டணி அது ஒரு பெரிய லெவல்ல, நீங்க சொல்றதை பார்த்தா இவங்க ஒரு 100, அவங்க ஒரு 60 70 போனாதானே நம்மளுக்கு இது மாதிரி சாத்தியப்படும்.
ம்.
அதுக்கான வாய்ப்புகள்லாம் மிக மிக குறைவு.
ம். ம்.
இங்க இருக்க கள நிலவரத்துல எதிர்ப்பு வாக்குகள் பிரிக்கிறப்போ திமுகவுக்கு 200+ அப்படிங்கறதானே நம்மளுடைய அரித்மெட்டிக்.
ம்.
நம்ம அரசியல், தமிழ்நாட்டு அரசியல்ல அரித்மெட்டிக்ல இது வரைக்கும் பாத்தீங்கன்னா இதுதான் கூட்டணி கள நிலவரம், சூழ்நிலை.
கண்டிப்பா.
இதை பாத்தீங்கன்னா அதுலதான் வெற்றி தோல்வி வந்துகிட்டு இருக்கு.
ம்.
அப்படி பாக்குறப்போ நீங்க எவ்வளவுதான் நீங்க பிரிச்சீங்கனாலும் விஜயும் அதிமுகவும் பிரிச்சா கண்டிப்பா திமுக தான் சாதகமா இருக்கும். அதனால ஆந்திரா வேற தமிழ்நாடு வேற அரசியலை பொறுத்த வரைக்கும் நான்
கண்டிப்பா.
ஆமா.
இப்ப இன்றைக்கும், நாளைக்கு, நாளான்னைக்கு 3 நாட்கள் வந்து கன்னியாகுமரியில வந்து திருவள்ளுவர் அந்த இந்த இது கொண்டாட சிலை நிறுவனனுடைய நினைவு 25 நினைவு வந்து வந்து திட்டமிட்டு மிகப்பெரிய அளவுல வந்து அந்த பகுதியில மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுக்க அதற்கான விளம்பர ஆயத்தங்கள்ல வந்து அரசு, திமுக கட்சி வந்து ஈடுபட்டுட்டு இருக்கிறாங்க.
வெள்ளி விழா. வெள்ளி விழா. ஆமா,
விஜய் வந்து இன்னைக்கு வந்து திடீர்னு ஆளுநர் சந்திப்பு, அந்த கடிதம் இது எல்லாமே வந்து இந்த நிகழ்வை வந்து மட்டப்படுத்துறதுக்கு தான் இவர் விஜய் செய்கிறாரு. விஜயை இறக்கி விட்டுருக்கிறாங்க. இது வந்து மக்கள் மத்தியில அரசு வந்து ஸ்கோர் பண்ணிடக்கூடாது. ஏன்னா இப்போ ஆளும் தரப்புல இருந்து வைக்கக்கூடிய முக்கியமான விஷயமே வந்து தமிழ்நாட்டுல பெண் கல்விகளுக்கு வந்து அந்த அளவுக்கு இந்திய லெவல்ல டாப்ல இருக்கிறாங்க. பெண் கல்வியா இருக்கட்டும், பெண்கள் வேலைக்கு போற விஷயமா இருக்கட்டும், நம்ம இந்தியாவிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான நகரத்துல முக்கியமான இடத்துல இருக்கிறது தமிழ்நாடு. இப்ப அதை சீர்குலைக்கிறதுக்கு எதிர்கட்சிகள்லாம் ஒரு கெட்ட பேர் வாங்கி வைக்கிறதுக்கு, அரசுக்கு ஒரு கெட்ட பேரை உருவாக்குறதுக்கு தான் இப்படி செயல்படுறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அந்த அந்த குரூப்போட இப்ப விஜயும் சேர்ந்துக்கிறாரா அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. இந்த கோணத்தை எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா. அதாவது இது எல்லாத்துலயும் எல்லா ஆட்சி காலத்திலயும் இது மாதிரி நடந்திருக்கும். ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் அப்போ ஆளுங்கட்சி சில விஷயங்களை பண்ணும். பட் இங்க என்னன்னா ஆளுங்கட்சியுடைய ஒரு அவங்க இன்னைக்கு ஒரு முக்கியமான திட்ட துவக்க விழா, அது இல்லாம வெள்ளி விழா, நம்ம திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்ட வெள்ளி விழா இன்னைக்கு விழா நடக்குது 2 நாளா. பட் நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு அதிமுக எல்லா இடங்களையும் மறியல், கைது, அடுத்தது விஜயுடைய ஆளுநர் சந்திப்பு.
ம்.
இதெல்லாம் வந்து இந்த திமுகவுடைய ஆளுங்கட்சியினுடைய நிகழ்ச்சிகளை கொஞ்சம் மட்டம் தட்டுறதுக்காகவும் மறைக்கிறதுக்கான விஷயமாகவும் இருக்கும். கண்டிப்பா இருந்திருக்கும். அது அரசியல்ல இது சில விஷயங்கள்லாம் நடக்கதான் செய்யும். பட் அதை தாண்டி தான் வரணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லணும்னு வச்சுங்களேன்.
ம்.
அதனால கண்டிப்பா விஜயோட அரசியல், அவரும் அந்த மாதிரி அரசியல் தானே அவரு. நீங்க அன்னைக்கு அதே மாதிரிதான் நீங்க விஜயோடைய மாநாடு அன்னைக்கு சில சம்பவங்கள் நடந்துச்சு.
ம்.
அந்த மாதிரிதான் நீங்க ஒவ்வொரு விஷயங்களும் நடக்கும். அதனால இதை தாண்டி அதனால யாரும் எதையும் பண்ண முடியாது அப்படிதான் நான் நினைக்கிறேன். பட் அரசியல் அவ்வளோ ஒரு சாதுரியமான ஆளா விஜய் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. ஒருவேளை ஐடியா கொடுத்தவங்க புஷியானந்த் போயிட்டு வந்திருக்காரு கூட, அதனால அவர் கூட ஒரு பெரிய லெவல்ல அந்த ஐடியா கொடுத்தாரான்னு தெரியல.
<laughs> <laughs> ஏன்னா, annamalai அவர்களுடைய சாட்டையடி கோமாளித்தனங்கள் எல்லாம் அன்புமணி ராமதாஸ் அந்த சண்டையில காணாம போயிருச்சு. இப்போ 2வது நாள், 3வது நாள்லாம் சாட்டை எடுத்து அடிச்சாரான்ற செய்தியே வரல. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா, எம்மண் எம் மக்கள் யாத்திரை அப்ப அந்த ஃபைனல் டே அன்னைக்கும் என்எல்சி கிட்டக்க அன்புமணி ஒரு போராட்டம் நடத்தி தடியடியாகி கைது பண்ணாங்க.
வரல.
அந்த நியூஸ் வந்து அமுங்கிருச்சு. ஸோ இது மாதிரி டைவர்ஷன்ல வந்து தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் வந்து ரொம்ப கை தேர்ந்தவங்க தான். ஸோ அதுல இப்ப அரசனுடைய புகழுக்கு இது பண்றதுக்கு செய்றாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் அதுல வருது.
<laughs>
அதுக்கு ஒரு நல்ல முறையில விளக்கமும் கொடுத்தீங்க. ஸோ தொடர்ந்து பேசுவோம். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி.
நன்றி.